Myv three உறுப்பினர்களுக்கு வணக்கம். இன்றைய நாள் வந்து ஜூன் இருபத்தி ஒன்பது, நாளை ஜூன் முப்பது. அதனால் முக்கியமாக புதிய உறுப்பினர்கள், அதாவது ஒரு லட்சத்தி இருபதாயிரம் கட்டின புதிய உறுப்பினர்கள் சேர்ந்த மறு மாதத்திலிருந்து எலெக்ஷன் காரணம் காட்டி அவர்களுக்கும் வந்து இன்னும் நான்கு மாதமாக வந்து பணம் சேராததுனால அவர்கள் வந்து இஎம்ஐ கட்டுதல், லோன் வாங்கியதற்கான இன்ட்ரெஸ்ட் கட்டுறது வந்து சில பிரச்சனைகள் இருக்கிறதுனால இப்போ நாலு மாதம் வந்ததுனால அவங்களால என்ன பண்ண முடியல, நான் பொறுமையாக இருக்க முடியல அப்படின்னு புதிய உறுப்பினர்கள் எல்லாருமே வந்து கோயம்புத்தூரில் வந்து ஒரு போராட்டம் நடத்துகிற மாதிரி வாட்ஸ்அப் குரூப்பில் ஒரு ஆடியோ மெசேஜ் மாதிரி வந்துச்சு. இப்போ கோயம்புத்தூரில் வந்து அப்படி எந்த ஒரு பதற்றமும் கிடையாது. உறுப்பினர்கள் எல்லாருமே தயவு செய்து அவரவர் பணியில் வந்து கவனம் செலுத்துமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறாங்க. கண்டிப்பாக நாளை அல்லது திங்கட்கிழமை எம்டி அவர்கள் இதற்கான பதிலை சொல்லுவார். ஏன்னா எம்டி அவர்கள் வந்து கண்டிப்பாக வந்து இவர் சோசியல் மீடியாவில் என்ன நடக்கும் கண்டிப்பாக பார்த்துக்கிட்டு தான் இருப்பார். அவருக்கு நேரம் வரும்போது பதில் சொல்லுவார். ஏன்னா அவருக்கு தெரியும் எந்தெந்த தகவலை எந்தெந்த நேரத்தில் சொல்லணுங்கிறது தெரியும். அதுக்காக யாருமே வந்து மற்ற சோசியல் மீடியாவில் பகிரப்படும் செய்திகளை நம்பி யாரும் எந்த ஒரு பதற்ற நிலைக்கு நீங்கள் யாரும் வர வேண்டாம். கோவையில் அப்படி ஒரு எதுவும் நடக்கலை. அதனால் வந்து தயவு செய்து உங்களுடைய ரெகுலர் பணியை வந்து கவனம் செலுத்துங்க. எம்டி அவர்களுக்கு தெரியும் எப்போ எந்த டேட்டில் பேமெண்ட்டை ரிலீஸ் பண்ணணும், எந்த டேட்டில் வந்து உறுப்பினர்களுக்கு வந்து தகவல் பரிமாறணுங்கிறதெல்லாம் அவருக்கு நல்லாவே தெரியும். அதனால் வந்து நம்ம வந்து நம்மளுடைய அவசரத்துக்கு வந்து என்ன பண்ண முடியாது, அவர் வந்து பதில் சொல்ல மாட்டார். அதனால் ஏற்கனவே அவர் வந்து ப்ராமிஸ் பண்ணியிருக்கிறாரு, ஜூன் முப்பது இல்லைனா கூட ஜூன் முப்பதுக்கு அப்புறம் வரும். ஏன்னா நம்ம ஏர்ன் பண்ண பணம் வந்து நம்மளுடைய வாலெட்டில் அப்படியே இருக்கும். தயவு செய்து நம்ம வந்து அந்த டேட்டை நம்ம எதிர்பார்க்க வேண்டாங்கிறத அவர் ஆல்ரெடி வீடியோவில் பதிவிட்டிருக்கிறாரு. சில பிரச்சனைகள் காரணத்தினால டிலே ஆகும். ஆனால் நம்ம சம்பாதிச்ச பணம் வந்து நம்மளுடைய அக்கௌண்ட்டில் இருக்கும். பட் அக்கௌண்ட்டுக்கு நம்ம வந்து டைரெக்டாக ரிசீவ் பண்ணுறது வந்து கொஞ்சம் காலதாமதம் ஆகுங்கிறது அவரே ஓப்பனாக பேசிட்டார். அதனால் எந்த உறுப்பினரும் எந்த ஒரு பதற்ற நிலைக்கும் வர வேண்டாம் அப்படிங்கிறது கேட்டுக்கொள்கிறோம்.